ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to favourite Tamil. Hello FTF, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தமிழிலும் டைட்டிலும் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. எஸ் ஆமாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து திருச்செந்தூர் வந்து ட்ரெயின் மூலியமாக போக போகிறோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். இதான் ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீ அடுத்து அப்படியே உள்ளே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே ட்ரெயினில் போக வேண்டியதான். எப்படி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ டைம் இன்னும் இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் 7:15க்கு தான். நான் எப்பவும் 6:15க்கு ட்ரெயின் வரும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஏர்லியாகவே கிளம்பி வந்துட்டேன். ஸோ ட்ரெயின் வந்து லேட் ஆகும் அப்படின்ட்டாங்க. ஸோ கொஞ்சம் லேட்டாக டிக்கெட் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டு பாருங்க, நம்ம பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ராஜராஜன் அப்படிங்கிற ஒரு இன்ஜின் இருக்கும். ஸோ அதுதான் நம்ம பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ள ஒரு லேண்ட்மார்க் மாதிரி. எப்படியே ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுமான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் எல்லாம் இடிச்சிட்டாங்க. ஸோ இடித்து புதுசாக கட்டிட்டு இருக்காங்க போல் இருக்கு. ஸோ ரயில்வே அதாவது பார்த்திங்கன்னா டிக்கெட் கவுண்டர் வந்து பார்த்திங்கன்னா சைடில் போட்டாங்க. இப்போ என்ட்ரன்ஸ் வந்து இதில் தான் போகணும். ஸோ இந்த வழியில் தான் நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே போகணும். சரி, நமக்கு இன்னும் டைம் இருக்கே, சரி கொஞ்சம் பொறுமையாக வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டு இருக்கேங்க. ஸோ பாருங்கள் ஃப்ரண்டேஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா இடிச்சிட்டு புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் போல் இருக்குது. கட்டுமான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாம் கட்டி முடிஞ்சால் எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம ஒருக்கா வந்து பார்க்கலாங்க. ஓகே, எப்படி அப்படின்னு டைம் இருக்குது. சரி அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. சரி அப்படியே வெளியே போகலாங்க. எப்படியோ வண்டி வந்து பார்க்கிங்கில் போட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பார்க்கிங் ஒன்று புதுசாக ஒன்று கட்டியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா பைக்கெல்லாம் நிறைய நிறைய வண்டி நிறுத்துகிற அளவுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் நிறைய பண்ணிட்டாங்க. ஸோ காரு பைக்கு எல்லாமே தனித்தனியாக நிறுத்துகிற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் உள்ள ஒரு இடத்த வந்து பார்க்கிங் போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நாளைக்கு போட்டிருக்கேன். இன்றைக்கி, நாளைக்கு, நாளை மறுநாள் ரிட்டன் வரோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா 3 நாளைக்கு வந்து 90 ரூபா வாங்கிட்டாங்க. ஒரு நாளைக்கு 30 ரூபா பார்க்கிங் சார்ஜ். ஓகே, அப்படியே கிளம்பி போவோம். நம்ம வந்து டைம் இருக்குது அப்படிங்கிறனால வந்துட்டு இருக்காங்க. ஏர்லியாக வந்துட்டோம். பாருங்கள், காலையில் இன்னும் சன்ரைஸே ஆகலை. ஸோ வானம் பாருங்கள் எவ்வளோ கிளியராக தெரியுது பார்த்தீங்களா. எப்படியே பொள்ளாச்சி பாலக்காடு, பொள்ளாச்சி திருச்சூர் ரோடுங்க இது, கேரளா போகிற ரூட்டு. பாருங்கள், இந்த இடம் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்னு சொல்லலாம். ஏற்கனவே நிறைய படங்கள் வந்து இங்கே ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் லேட்டாக வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் டிராஃபிக்காக இருக்கும். இப்போ காலையில் நேரங்கிறனால பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இல்லை. நைட் நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கி கிடக்கு. இன்னும் நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு இடம். இந்த இடத்துல நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நிறைய படங்கள், பூஜை இந்த மாதிரி நிறைய படங்கள் ஷூட்டிங் பண்ண இடம் தான். ஸோ இந்த இடத்துல நிற்கிறேன். இது வந்து காலையில் நேரம் அப்படிங்கிறனால அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 8-9 மணிக்கெலாம் மேலே ஆயிடுச்சுன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே டிராஃபிக்காக இருக்கும். இப்போ பயங்கரமாக வண்டி வாகனம் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகே, அப்படியே நம்ம இங்கே வந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போக வேண்டியதாங்க. எப்படியோ உள்ளே வந்தாச்சு, டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு ஆளுக்கு வந்து 140 ரூபா டிக்கெட்டு. ஸோ எல்லாம் டிக்கெட் எடுத்துகிட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்காங்க. நமக்கு பிளாட்ஃபார்ம் நம்பர் 2, அங்கே தான் ட்ரெயின் வருது, திருச்செந்தூர் ட்ரெயின்.
போகலாம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. சரி உள்ளே போய் அப்படியே வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம என்ட்ரன்ஸு. எப்படியோ வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு அப்படியே உள்ள பிளாட்ஃபார்ம் நம்பர் 2க்கு வந்தாச்சுங்க. நமக்கு இதில் தான் ட்ரெயின் வரும். ஸோ கூட்டம் இல்லைங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது கூட்டம். நான் ஒரு வேளை அங்கேருந்து பாலக்காட்டிலேருந்து வர ட்ரெயின் தான் நமக்கு திருச்செந்தூருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடுலேருந்து வர ட்ரெயின் அங்கேயே ஃபுல்லாகி வந்தாலும் வரலாம். ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. இதில் தான் வருங்க ட்ரெயின். ஸோ இதில் வந்து அப்படியே போக போகிறோம், அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகுங்க. ஓகே, எப்படியோ ட்ரெயின் ஏறியாச்சுங்க. கரெக்டாக 7:15க்கு வந்திருக்குங்க. பாலக்காடுலேருந்து வரும்போதே பார்த்திங்கன்னா கூட்டம் இல்லாமல் தான் வந்துச்சு இன்றைக்கி. நம்ம லக்கா என்னன்னு தெரில. ஸோ கூட்டம் இல்லை. ஸோ அதனால் வந்து டிக்கெட்டுக்கு முன்னாடியே சீட்டு கிடச்சிச்சு. ஸோ சீட்டில் உட்காந்தாச்சு. இல்லைன்னா எப்போவுமே பழனி வரைக்கும் கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. பழனி போய் இறங்குனதுக்கப்புறம் தான் நமக்கு சீட்டே கிடைக்கும். எல்லாம் இறங்கிடுவாங்க. ஸோ பழனி வரைக்கும் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி ஏதோ நமக்கு லக்கு இருந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சீட்டு கிடச்சிருச்சு. கூட்டம் அங்கேருந்து வரும்போதே கம்மியாக தான் வந்தது. எப்போவுமே பாலக்காட்டிலேருந்து கூட்டம் இருக்கும். இன்றைக்கி கூட்டம் கம்மிங்க எப்படியோ. சரி, நம்ம அப்படியே போக போக என்ன நடக்குது, என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து பொள்ளாச்சிலேருந்து நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோங்க. பொள்ளாச்சிக்கு ஒரு பாய் சொல்லிடுவோம், அவ்வளோதாங்க. நம்ம நேராக இன்றைக்கி அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா கோமங்கலம். எப்படியோ ட்ரெயின் ஏறினோடனே ஃபஸ்ட்டு ஸ்டாப் இதாங்க கோமங்கலம். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாப் வந்துட்டோம். நீ அடுத்து அப்படியே உடுமல்பேட்டை, பழனி அப்படியே போயிட்டே இருக்கோம். ஸோ நமக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டாப் வந்திருக்கோம். ஓகே, எப்படியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உடுமல்பேட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். கோமங்கலத்துலேருந்து ட்ரெயின் எடுத்துட்டாங்க. ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, காரு பைக்கு பஸ்ஸெல்லாம் போகிற மாதிரி அந்த மாதிரி pollachi to உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ வேறு லெவலில் இருக்கும் காலையில் நேரத்தில். இப்போ நம்ம ஆப்போசிட்லேருந்து பார்த்துட்ருக்கோம். இது ஒரு விண்டு மில்லு, நிறைய விண்டு மில்ஸ் இருக்குங்க இங்கே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டுன்னே சொல்லலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைக்கில் இதெல்லாம் போகும்போது இந்த இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஆப்போசிட்டில் போயிட்டு இருக்க மாதிரி, இப்போ ஆப்போசிட்லேருந்து பார்க்குறோம் நிறைய விண்டு மில்ஸ் இருக்கும். அது காலையில் நேரம் பார்க்கும்போது சன்லைட்டில் அப்படியே சும்மா வேறு லெவலில் இருக்கும் இந்த இடம். அது அந்த மெயின் ரோட்லேருந்து எடுக்கும்போது ஃபோட்டோஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துல நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்குன்னே நிறைய வருவாங்க. ஷூட்டிங்ஸும் நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய படங்கள் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. ஓகே, அப்படியே நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம் பாருங்கள். சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய விண்டு மில்ஸ் தான் இருக்கும் இங்கே. ஃப்ரண்டில் நம்ம போக போக பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டை வரைக்குமே நிறைய விண்டு மில்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் நம்ம அங்கேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு விண்டு மில்ஸ் நிறையா இருக்கும்.
வறுத்த கடல, வறுத்த கடல, வறுத்த கடல, நட கடலப்பருப்பு, வறுத்த கடல.
கடல கடலப்பருப்பு.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no.
ஏன் இருக்கு அண்ணாச்சி, இருக்கு. கொக்கு மிட்டாய் சொன்னீங்களா? என்னது அது கொக்கு மிட்டாய்?
கொக்கு மிட்டாய்னா கொஞ்சம் வேர்க்கடலையிலே நைஸாக போட்டிருப்பாங்க. பாருங்க, பிடிச்சா காட்டுறேன், பிடிச்சா வாங்கிக்கோங்க. இதில் 2 பீஸ் இருக்கு.
புண்ணாக்கு மிட்டாய், புண்ணாக்கு.
25 ரூபா இது.
எப்படியோ திருப்பரங்குன்றம் ஸ்டாப் வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு பின்னாடி இருக்க மலை தான் திருப்பரங்குன்றம் மலை, முருகன் கோயில் மலை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா,
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சதுரகிரி மலைக்கு போகும்போது நம்ம அந்த மெயின் ரோட்டில் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஆப்போசிட்டில் நான் காட்டியிருப்பேன், இந்த பாருங்க தான் திருப்பரங்குன்றம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மலைக்கு நம்ம வரணும்னு நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், வர முடியல. கூடிய சீக்கிரம் இந்த மலையை நம்ம வந்து முருகனை பார்த்தே ஆகணும். ஸோ கூடிய சீக்கிரம் வருவோம்.
திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
எப்படியோ இப்போ நம்ம போயிட்டுருக்க ட்ரெயினோட ஃப்ரண்ட் சைடு வியூ பாருங்கள். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டு பெட்டிக்கு ஒரு 2 பெட்டிக்கு முன்னாடி இருப்போம்னு நினைக்கிறேன். அவ்வளோ லென்த்தில் லாஸ்ட்டில் உட்காந்துருக்கோம். ஸோ இவ்வளோ லென்த்தாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. சைட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முள்ளுக்காடு தான் இருக்குது. பெரிய லெவலில் ஒன்றும் விவசாயம்லாம் ஒன்றும் நடத்தலை. இந்த சைடெலாம் வறண்டு போய் தான் கிடக்குங்க. நம்ம வருஷம் வருஷம் பார்க்கும்போது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது. வேறு வேறு புதுசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எப்பவும் போலயே இருக்குதுங்க ட்ரெயினில் வரும்போது. எப்படியோ பாளையங்கோட்டை வந்தாச்சுங்க. பாளையங்கோட்டை வந்து ஜெயிலுக்கு ஃபேமஸான ஒரு ஊர்.
பல வெட்டு குத்த பார்த்தவங்க ஜெயில் பரவாயில்ல.
ஸோ அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா யாரும் அதிகமாக இறங்குன மாதிரியும் தெரில, யாரும் அதிகமாக ஏறவும் இல்லை. ஸோ வெட்டியில் வந்து நின்றுட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு டிராஃபிக், அந்த அந்தளவுக்கு கூட்டமும் இல்லை. யாருமே இந்த ட்ரெயினில் விரும்பி யாரும் ஏறலைன்னு நினைக்கிறேன். ஸோ கூட்டமே இல்லாமல் தான் இருக்குது, வெறிச்சோடி தான் கிடக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க. ஸ்டேஷனே நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. பாளையம்
அப்ப நாங்க நாப்பிள யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு கொடுத்துரு.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாரும் இந்த ட்ரெயினில் ஏறலை, அவ்வளோதான் விஷயம். ஆனால் மற்றபடி எப்படி இருக்குன்னு தெரில, கூட்டமே இல்லை இன்றைக்கி. பாளையங்கோட்டை போர்டு பார்த்தாச்சா. இனி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு நமக்காக வெயிட் பண்ணுறதுக்கு ஒரு கிராசிங் இருக்கும். இந்த பாருங்க, நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இந்த ஒரு கிராசிங் இது எப்போவுமே வரும்போது பார்த்துட்டே வருவேன். மற்றபடி இங்கே ஒன்றும் காட்டுற மாதிரி இல்லைங்க, எல்லாமே காடு தான் இருக்குது. ஓகே, எப்படி நீ அடுத்தது இன்ட்ரெஸ்டிங்காக தான் வந்ததுன்னா உங்களுக்கு காட்டுறேன். எப்படியே லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, அதனால் எல்லாம் சாப்பாடெல்லாம் விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்கள், இங்கேயும் பாருங்க விண்டு மில்லாம் நிறையா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி நோக்கி போய்கிட்டு இருக்கும் வண்டி. சும்மா வேறு லெவலில் இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. வறண்டு போய் தான் இருக்குங்க. நிறைய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா வறட்சியான நிலமாக தான் இருக்குது. எந்த இடத்துலையும் ஒரு விவசாயம் அப்படிங்கிற மாதிரி செழிப்பாக இருக்க மாதிரி ஒன்றும் காணோம். ஓகே, எப்படி அடுத்து எங்கே இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது இடம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுறேன். வறண்டு போய் தான் இருக்குது பார்த்தீங்களா, நீங்களே பாருங்கள். எப்படியோ வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7:15க்கு நமக்கு ட்ரெயின் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 4:20 ஆகுது. ஸோ 9 மணி நேரம் ஆயிருக்குங்க. ஆக்சுவலாக 9 மணி நேரம் பயணம். பயணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. நம்மளோட பயணம் இனிதே முடிவடைகிறது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெளியே போயிட்டு வெளியே இருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோவோ அல்லது வேறு ஏதாவது டாக்ஸியோ ஏதாவது பிடிச்சி நம்ம கோயிலுக்கு போகிறது தான். ஸோ அது எப்படி போகிறோம், ஏதாவது ஆட்டோவில் போகிறோமா இல்லை டாக்ஸியில் எதுவும் பிடிச்சி போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, எஃப்டிஎஃப் ட்ரெயினை விட்டு இறங்கிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸ்டாப் அவ்வளோதாங்க, வந்தாச்சு. இந்த அப்படியே அந்த கடைசியில் போய் பிளாட்ஃபார்மில் போய் நிறுத்துவாங்க, அவ்வளோதான். ஸ்டாப்பிங் முடிஞ்சிச்சு இன்றைக்கான ட்ரெயின் அவ்வளோதான், பயணம் முடிஞ்சுது. இதே ட்ரெயின் தான் நாளைக்கு ரிட்டர்ன் வரப்போகுது. ஸோ நாளைக்கு நம்ம வரப்போகிறது இல்லை, நாளை மறுநாள் தான் வரப்போகிறோம். எப்படியோ திருச்செந்தூர் கோயில் என்ட்ரன்ஸுங்க. இதில் இது வழியாக தான் நம்ம உள்ளே போனோம். சரி, அப்படியே உள்ள நுழைவாயில் வழியாக உள்ளே போக வேண்டியதான்.
எப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள்ள கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. கோயிலுக்குள்ளனா நம்ம இந்த பொது தரிசனத்துக்கு போகிற ரூட் வழியாக அப்படியே மேலே ஏறி வந்தாச்சுங்க. இதில் தான் தரிசனத்துக்குள்ளே போகிறதுக்கு க்யூலாம் நிற்கும். ஸோ அந்த வழியாக போயிட்டுருக்கோம். அன்னதானம் மண்டபம்னு சொல்லுவாங்க, அந்த பக்கத்தில் இருக்குது. கொஞ்சம் கட்டுமான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு இங்கேயுமே கோயிலில். கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கூட்டம் நிறையா இருக்கும். இந்த வருஷம் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை. கூட்டமே இல்லைங்கிறதால ஒரு நார்மலான கூட்டமாக தான் இருக்குங்க. எப்படி இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கோட என்ட்ரன்ஸ், அந்த கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு கருணை கடை அந்த அதில் ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போகிறதுக்காக போயிட்டுருக்கோம். இது வந்து ஒரு என்ட்ரன்ஸ் தான். ஸோ அங்கங்கே கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரம்லாம் போட்டு நிறைய வச்சுருக்காங்க கட்டட வேலைகளுக்கு தேவையானது. ஸோ அந்தளவுக்கு கூட்டமும் இல்லைங்க. எப்படி நிஜமாவே சொன்ன மாதிரியே கூட்டம் இல்லை. அங்கே நான் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை. இல்லைன்னா இந்த அளவுக்கு நடக்கவே முடியாது, அந்தளவுக்கு கூட்டம் இருந்துகிட்ருக்கும். ஸோ இன்றைக்கி நமக்கு லக் இருக்குது, முருகன் நம்மளை சீக்கிரம் பார்க்கறதுக்கு அனுமதிப்பார்னு நினைக்கிறேன். ஸோ நேராக போயிட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா நிழல் கூடையெல்லாம் கட்டியிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். அது இப்போ எப்போ கருணை கடலே கந்தா போற்றி, வேறு லெவலில் இருக்குங்க வைபு. கடல் வரும் சும்மா வேறு லெவல் வைபு. இன்னைக்கு கூட்டம் கம்மி தான் பார்த்தீங்களா, சொன்ன மாதிரி கூட்டமே இல்லை.
அது ரொம்ப ரேரா இருக்கும்.
எப்போ கடலில் குளிச்சு வேறு லெவலில் என்ஜாய் பண்ணியாச்சு. நீ அடுத்து நாளைக்கு கிணத்துல குளிச்சு அப்படியே நம்ம முருகனை போய் பார்த்து சாமியை கும்பிட வேண்டியதுதான். ஓகே, எப்போ இந்த வீடியோ இங்கேயே எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங். பாய் எஃப்டிஎஃப்.